எல்லாரும் கிடைக்கல கிடைக்கலன்னு சொல்லி நிறைய பேர் சொன்ன செடிங்க இந்த சைனீஸ் வயலட். நம்ம வீட்டில் கடவுளுடைய அனுகிரகத்தினால நல்ல செடிகள் வந்துகிட்டே இருக்குது. நம்ம செடி விற்கிறவங்க கூட எங்கிட்ட வந்து கேட்டு வாங்கிட்டு போயிருக்காங்க. ஒரு பத்து பதினஞ்சு தொட்டிக்கிட்ட நான் கொடுத்தேன். சின்ன சின்ன தொட்டியாக நான் ரெடி பண்ணி கொடுத்து அனுப்பிச்சிருந்தேன். அவங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம். அவங்க வீட்டில் அவங்க சேல் பண்ணுறதுல எனக்கு ஒரு திருப்தி. இப்போ அப்படியே இதையும் விதை பகிர்வுக்கு அப்படியே நான் முழுசாகவே தொட்டியோடு எடுத்து கொடுத்துடலான்னு முடிவு எடுத்திருக்கேன். நம்மக்கிட்ட ஒரு நாலஞ்சு தொட்டியில் இருக்குது. அதனால் ஒரு தொட்டி அப்படியே எடுத்தால் அது வந்து ஒரு பத்து கிட்ட வந்துடும். மழையினால் ரொம்ப ஈஸியாக இருந்தது எனக்கு பிடுங்கிறதுக்கு. நல்லா ஈஸியாக வராங்க பாருங்கள். இதை பிரித்தோம்னா எக்கச்சக்கமான செடி வருது பாருங்கள். ஒரு முப்பது நாற்பது செடி தேருங்க. ஃபுல்லாக விதைகள். எனக்கு ரொம்ப பிடிச்சமான செடி, அழகிய கலர் செடி, நிறைய பேருக்கு பயன்பட்ட செடி என்னுடைய மாடி தோட்டத்தில். ஆனால் நர்சரியில் கிடைக்கவே இல்லைங்க. நானும் இதில் மூணு கலர் இருக்குன்னாங்க. அடுத்த ரெண்டு கலரை தேடி தேடி போனேன், இது வரைக்கும் கிடைக்கல.
நாளைக்கு கூழ் ஊற்றுறதுக்கு இந்த தண்டு கீரையை நான் கட் பண்ணிடலான்னு நினச்சிட்டு இருந்தேன். பார்த்தா நிறைய விதைகள் உருவாயிருக்காங்க. அதனால் இதை விட்டுட்டு ரெண்டு செடி வந்து இருக்குது, அதை மட்டும் கட் பண்ணிடலான் இருக்கேன். இன்றைக்கி விதை பகிர்வுக்கு இதையும் நிறைய கொடுத்து அமைச்சிருக்கேன். அப்படியே நம்ம இன்றைக்கி கொஞ்சம் என் மகள் வாங்கி கொடுத்த ஜினியா மலர் விதைகள் வந்து போட்டுட்ருக்கேன் நான். ஏற்கனவே போட்டதில் தளிர்கள் வந்தாச்சு. செகண்ட் டைம் இன்றைக்கி மறுபடியும் போடலான்னு சொல்லி நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். அப்படியே வெண்டை விதையும் போடுறேன் நான். எல்லாமே ஏற்கனவே போட்டு எல்லாம் வளர்ச்சி வந்தாச்சு. மறுபடியும் கொஞ்சம் மழை பெஞ்சிட்ருக்கனால இன்னும் கொஞ்சம் போடலான்னு சொல்லி இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் நான். ஜினியா விதைகள் ஏற்கனவே போட்ட விதைகள் முளைப்பு திறன் வந்தது ஜினியா பூக்கள். தேங்க்யூம்மா.